அடியோடி கண்ணுமே, ஏண்டி என்னாடி இங்க வந்தது வராத்துமா இப்படி கொயமையும் கொயமைன்னு சத்தம்?
ஏமா அது அப்படித்தான் இருக்கு.
இங்க வாங்க. இந்த கண்ணாடி தான் என் வீட்டுல இருந்து திருடிக்கிட்டு வந்தது.
ஆமா, யார் திருடுன்னு தெரியல.
அவன் தான் அன்னைக்கு வந்தான் தண்டாவுக்கு. அடியோடி கண்ணுமா, ஏண்டி இந்த ஊரான ஊருக்குள்ள நாம இப்படி ஆட வந்திருக்கும் போது என் கூட பேசுவதற்கு ஒரு ஆளான ஆள் இல்லையாடா?
ஆ ஏமா ஊருக்குள்ள ஆமா ஆ உனக்கு ஆளு தானே வேணும், உடனே ஆளு பிடிச்சது.
ஆமா, சீக்கிரமா புடிச்சு விடு.
ஆ ஏமோ
ஏண்டா எங்கடா எனக்கு அணிவடை பணிவடை வேலை செய்யக்கூடிய அந்த தோதி சித்தாதி பெண்ணு?
ஏமா திரும்ப உடனே கூப்பிட்டு வருமா?
வாஞ்சேரி அடியா வாஞ்சேரி சக்காலத்திய நான் புருஷ எடுத்து விட்டோம், உன் புருஷ எடுத்து கொடுத்தாரு. நான் இழுத்து போட்டு அவுத்து போட்டாங்க. உள்ள வந்து மூடிட்டு உட்காந்து ஒரு ஆள் என்கிட்ட ஏறிக்கிட்டு நீ என்னடி பொங்கடி சக்காலத்தி நீ சில மேலே தாண்டி கண்ணா இருக்காளுவ.
ஓமா ஏண்டா
ஏமா
எது யாவ யா என் சீலை பார்த்து கண்ணு வைக்கிறாள்வோ அதெல்லாம் நாசமா போயிடுவாள்.
எங்கடா இந்த தோழி பெண்ணு?
உடனே கூப்பிட்டு வருமா?
போய் கூட்டிட்டு வாடா.
ஏமா
ஓ
மகாராணி என்னமோ வேலைக்கு கூப்பிடுறாங்க.
மகாராணி அம்மாவா என்ன வேலைக்கா?
ஆமா. ஆ
நான் இருக்கிற அளவன்னா நான் நடக்கிற நடையன்னா என் சூத்து இருக்குது சிலிண்டர் ரெட்டாடு பாட்டம், என் வவுறு இருக்குது தேங்காய் லாரி ஆட்டம்.
ஆ ஆ ஆ
டாடி என் புருஷன்டி அவன்
ஒட்டு நசுங்கி போடும்.
இறுக்கி போடுவேன் எல்லாத்தையும்.
ஏண்டா ஏய் வராளா வரலையா?
ஏமா ஏமா அந்த அம்மா பேர் வச்சு சொல்லிக்கிட்டா தான் வருவாங்களா?
பேரா?
ஆமா, நீயே வச்சு கூப்பிடுமா அந்த பேரை?
அட என்னடா பேரு? நானே வச்சா.
ஆமா,
அடியோடி கண்ணுமா,
ஐயோ கண்ணம்மா இதில் இருக்கிறான் கண்ணாம்மா. என் பேர் எப்படி அப்படி பேரு கண்ணாம்மா.
அடியோடி சரோஜா,
சரோஜா போறாங்க படுத்திருக்கா காலை கலப்பிட்டு.
அடியே சாக்கு திருடி.
எடு விளக்க மாத்த நாதேரி முண்டை ஆற பார்த்து சாக்கு திருடிங்கிற. ஏதோ ஒரு வீட்டுல பத்து சட்டி பாடி கடந்தா எடுத்துட்டு வர்றது வழக்கம்.
ஓ, அப்ப தெரியாம எடுக்கிறது அது பேர் திருட்டு இல்ல. ஏண்டி அடியோடி குஷ்பு,
ஓ குஷ்பு சுந்தரிச்சு கூட அரமனை பயன்படுத்திருப்பா, பிஜேபி ஓட்டு கேட்டிருப்பா பாரு.
பிஜேபிக்கு ஓட்டா?
குஷ்பு குஷ்பு ஆ
ஆமாம்மா.
ஓ
ஏண்டா அரிய அவன்
அவன் சூத்த பூச்சி ஜோதி வா.
இந்த பேரை வச்சு கூப்பிட்டா வர மாட்டேங்கிறா.
வரமாட்டான்.
வேற எந்த மாதிரி பேரை வச்சு கூப்பிடலாம்?
வெளிநாடு போய் வச்சு கூப்பிடுமா?
ஓ, நம்ம தமிழ்நாட்டு பேரெல்லாம் வேண்டாம், வெளிநாட்டு பேர் தான் வேணும்.
ஆ ஆமா.
அடியே வேலை போன சன்னிலையோ,
Oh my God happy.
அடியோடி நித்தீச போன மியா கலிஃபா.
Oh my God happy.
ஏடி ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்க வேணும், உடக்க வேணும். ஏடி அங்க போனதான் போனேன், இது என்னது ரெண்டு கொம்பு முளைச்சிருக்குது?
வாவ். ஆ இதுதான் டெலிபோன் ஸ்டாண்டு, புது மாடலு டெலிபோன் ஸ்டாண்டு.
என்னது டெலிபோன் ஸ்டாண்டா? ஒரு அடக் அடக்கம் உடக்கமா பாடி. ஏடி ஒரு பொம்பளையா பிறந்தவ எப்படி இருக்கணும்?
வாவ். சரி யா
என்னடி இது மதாரு போதாரு மாட்ட வந்திருக்கிற?
என்ன சொன்ன?
என்னடி மதாரு போதாரு மாட்ட வந்திருக்கிற?
என்ன என்ன மாமா சொன்னாவா?
ஏய் குடு.
மாமா என்ன சொன்னாப்பா? அவன சிரிக்காத நக்கி சொல்ல அப்புறம் சிரிக்க. உன்னெல்லாம் நான் வச்சுக்கிட்டு நக்கி ஒழுங்கா இருந்தா
ஏய் எதுக்குடி மதாரு போதாருமா வந்திருக்கிற?
என்ன சொல்றா கனையாவா? அதாரு போதாருமா? யார பார்த்துட்டு தேவடியா சொன்ன? அடி சோழகாத்த போனவள, அடி குச்சிகாத்த போனவள, ஏ கம்மகாத்த போனவள, அடி அவனை போனவள, அடி இவனை போனவள, அடி செல்லியா கோயில் பூசாரி போனவள, அடி இருந்து போய் என் தாத்தா போனவள, ஏடி இந்த மீசக்காரத்து போன தேவடியா, ஏடி நம்ம ஊர்ல கடை வச்சிருக்காரு ராஜானே மாதிரி அந்த ராஜானாட்ட போன தேவடியா, வாரியா தேவடியா பேசிக்கலாம் வாரி அடியா. ஏடி இந்த ஊர் நம்பர் போன தேவடியா, ஏடி நிதிட்டு போன தேவடியா, ஏன் வேலை போன தேவடியா, ஏன் இவனை போன தேவடியா, ஏன் அந்த இந்த ஊரு இந்த ஊரு தர்மகர்த்தா போன தேவடியா, ஏடி இந்த நம்ம பன்னிக்கறி விற்கிற கொத்தாம்படியில அந்த சுருட்டையில போன தேவடியா, அந்த பீச்சக்காரன போன தேவடியா, ஏடி இந்த பால போன தேவடியா, ஏன் வாரி அவனை போன தேவடியா, இது ஊரு மலை பெருமை தலைவர் போன தேவடியா, வாரி தேவடியா பேசிக்கிறேன்.
ஏய் சீ மூடு வாய. ஏய் நான் எப்பேற்பட்ட மகாராணி, என்கிட்ட கொஞ்சம் வாய் பார்த்து பத்திரமா தான் பேசணும்.
ஏண்டி ஏண்டி இருந்திருந்து பார்த்துட்டு முப்பது ரூபா காசுக்கு என் மாமங்கிட்ட போன தேவடியா முண்டை முப்பது ரூபா கொடுத்து விட்டு இருபது ரூபா கடை கேட்கறாரு திருப்பி.
ஏய் வா இங்க. நான் எப்பேற்பட்ட மகாராணி, என்கிட்ட பார்த்து பொறுமையா தான் பேசணும்.
மகாராணி யா என்ன இப்ப எப்படி பேசுறது?
நான் பணக்காரிடி.
இது இந்த ஊருக்கு பணக்காரியா?
ஆமா.
இந்த செல்லியம் நகர்ல யாரு பணக்காரி புலத்துறா? பணக்காரி பணக்காரி இவ பணக்காரியா?
ஏன் ஏன்?
பணக்காரிங்கிற சக்காலத்தை ரேஷன் கடைக்கு பைய தூக்கிட்டு முன்ன போறா. இவன் நான் பணக்காரி, நான் பணக்காரி, பணக்காரி நொட்டுது பணக்காரி
ஏய் நாங்க மாட்டுக்கு வாங்கிட்டு போறோம்டி.
கிழிக்குது அப்படித்தான் சொல்லி நினைச்சிட்டு கடந்தேன் நானு.
ஏய் நாங்க அந்த அரிசி வாங்கிட்டு போய் மாட்டுக்கு வேவிச்சு வேவிச்சு கொட்டுவோம்.
எதுக்குமா நீங்க தின்னுபிட்டு இட்லி ரேஷன் இட்லி சாரியில கேட்டு நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ரேஷன் இட்லியா?
ஓ லட்சம்.
ஏய் ஒரு பொம்பளையா பிறந்தவ புடவை இப்படியா போடுவாங்க?
ஆ எப்படி வருது?
எடுத்து மேல போடுறி.
சரி எதுக்கு வம்பு நம்பர் நாரத்துக்குள்ள போகணும், மேல போட்டு போகணும்.
மேல போட்டீங்கன்னா குழாயில சாக்கு அடிச்சாலும் கழுவி போயிடும்.
ஆ ஐயா சனத்த முறது
அங்கல்ல ஐயா சனத்தை மூடு. ஆமா இருக்கிற நாலு சனத்தையும் மூடிவிட்டீனா? ஏய், நான் எனக்கு ஒரு கேள்வி, எதுக்குடி அவரு மேல போய் மூடனே?
ஓ ஏண்டி அவர் யாங்க கேக்குற?
ஆமா.
நான் ஒரு டவுன் பஸ் மாதிரி இந்த நக்கிக்கெல்லாம் முத்தம் கொடுக்க கூடாது.
ஆ ஆ
நான் வண்டி ஓடிட்டே இருக்கும்போது பட்டு பட்டு இறங்கிக்கோங்க பாதியிலேயே.
பாதியிலே போன இடத்துல அப்படித்தான் அனுப்பு.
என் மவராஜன் என் வண்டியில ஏறுனா டிப்பா வர வரைக்கும் கூட பிச்சுக்கு பிச்சுக்கிட்டே கிடப்பாரு.
ஏறுனா அழுத்திக்கிட்டு. ஏண்டி சனத்தை மூடுனா அது கிடையாது.
சரியா? சரி.
ஐயா நல்லா ஏய் முன்னாடி தூக்கி போடு.
ஓ சீலைய முன்னால போடுறதா? எதுக்கு இந்த அம்மா?
ஏய் முன்னாடி போறதுன்னு அப்படி இல்ல, கொசூனை புடிச்சு கட்டடி.
ஓ ஆ ஏன் கல்பனூர்ல கொசம் வந்து என்ன வழக்கத்துல அடிக்கிறதுக்கா? கொசம் மாட்டேன், நானும் கொசம் பிடிக்க மாட்டேன்.
ஏய் அப்படி இல்ல, நல்லா உருட்டி பெரட்டி கட்டு, அவளைத்தான் சொல்லிவிட்டேன்.
ஏண்டியா நல்லா உருட்டி கட்டுறதா?
ஆமா.
என் நாட்டை சீலை கட்டின சக்காத்தி எந்த சக்காலத்து இருக்கிறா?
ஏய்
ஒரு ஒரு சக்காத்தி பாருங்க எப்படி உட்காந்துறான். ஒரு சீலை கட்டின லட்சத்தா ஒரு சீலை கட்டின வாந்தி வரும். உருட்டி கட்டுறதா?
ஏய் உருட்டி பெரட்டி கட்டு.
எப்படி கட்டு மாமா? பாரு எப்படி கட்டுறது. வேலு மட்டும் தாண்டி என்ன பாக்கு ஓ
ஏய் இங்க வா. அவன் என்ன சொல்றான்? படா பொம்பளையா எழுந்திருச்சா என்ன ஆகும் அது அப்படின்னா?
அவன் பாட்டு தமாஷ் பண்ணிட்டு இருந்தா கதை எப்படி ஓடும்? தமாஷ் பண்ணிட்டு இருந்தா கதை எப்படி ஓடும்?
ஏண்டி இங்க வா, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. நான் என்ன சொல்றேன், பேசிக்கொண்டே இருந்தால் வெகு நேரம் ஆகிவிடும்.
ஏமா உண்மைதான்.
அதனால ஏண்டி நான் என்ன சொல்றேன், இது என்ன ஊரு?
சரி போ. ஆ இதுதான் நீ நக்கின பாளையம்.
போயா நக்கடப்பாளையம் சொல்லு.
வண்டி வந்து நிறுத்தி இப்படி எடுத்துட்டு போன பாரு பாலத்துக்கு அடியில.
ஆமா,
அப்ப கேட்டு வந்துருக்கேன் என்ன ஊருன்னு.
அது என் புருஷன். இது என்ன ஊரு?
செல்லியம்மன் நகர்.
செல்லியம்மன் நகர். செல்லியம்மன் நகர்ல செல்லியம்மன் நகர்ல என்ன கோயிலுக்கு கூத்து?
செல்லியம்மன் நகர். ஆ செல்லியாய் கோயிலுக்கு கூத்து.
செல்லியம்மன் கோயிலுக்கு.
ஏடி உனக்கு காசு கொடுக்குறாரு?
ஏ எங்க வீட்டுக்காரரு போன வருஷமும் கொடுத்தாரு.
ஏய் தாய் மாமா கம்முனரு. ஆ வா.
ஏண்டி இந்த செல்லியம்மன் கோயிலில எப்படி தெரியுமா, ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஐந்து பத்து என்று வசூல் செய்து இன்று ஓரிரவு சதுர்நாட்டியம் என்று சொல்லக்கூடிய தெருக்கூத்தாகப்பட்டதை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆ ஏண்டி சேர்ந்து
அப்படி அரங்கேற்றம் செய்திருந்தாலும் அம்மம்மா இங்க வா இங்க.
அம்மம்மா, அப்படி இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய மக்களாகப்பட்டவங்க எப்படி தெரியுமா?
ஓ சொல்லுமா. எப்படி?
ஆண் போன பக்கம் அரசு பட்டம் ஆண்டு, பெண் போன பக்கம் பட்டி பருகி பால் பானை பொங்கி, அள்ளி போல கலகலத்தி அருகு போல வேரூன்றி, மூங்கல் போல தளதளத்தி அவர்களுடைய குடும்பமாகப்பட்டது எப்படி தெரியுமா?
ஆ ஐயா அல்ல அல்ல இங்கே தான் பார்க்குறாங்க.
சீரும் சிறப்புடனே செல்வ செழிப்புடனே இருக்க வேண்டும். ராமோ ஜெயம்.
ஓடு பார்த்தால்தா தூங்கிறவாரு. ஏமா இந்த சபையினார் நீங்க வந்தீங்கல்ல?
வாய உனக்கு கொடு.
ஆமா ஆமா ஆமா.
அம்மம்மா, நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய விருத்தாந்தங்கள் எப்படி தெரியுமா உனக்கு?
ஓ உன் பேர் என்ன? அதே தான். அப்படி ஆ
சொன்னாதானே சொன்னாதானே தெரியும்.
சொன்னாதான் தெரியும்.
ஆ, அப்படியே அடியே பேடை திருநாடின சட சந்திரவாதானி. உனக்கு அந்த மாமன் நூறு ரூபா கொடுத்தாரா இல்லையா?
ராஜா மாமன் கொடுத்தாரு.
அந்த மாமனோடைய பேருக்காக நான் ஆடுற மாதிரி என் பின்னாடியே ஆடிக்கிட்டு வரணும்.
ஆ ஓ அவர் எனக்கு நூறு கொடுத்து உனக்கு நூறு கொடுத்தாரு.
ஆமா, நம்ம நல்லா ஆடணுன்றதுக்காக.
நல்ல மனுஷன்டி. நரசிங்கபுரத்துல குனிஞ்ச தலை நிம்மராத நடப்பாரு.
ஏய் ஏய், நம்ம நல்லா ஆடணுன்றதுக்காக.
ஆமா நீ நான் ஆடணும்.
அப்ப நான் ஆடுற மாதிரியே உன் மாமனுங்க எல்லாம் பார்த்து கை தட்டணும்.
அவன் வேலு சாட்சி இருக்கு.
அருகே பேடை திருநாடின சட சந்திரவாதானி.
நான் இந்த எனக்கு ஆட தெரியாது.
ஆடு
ஏய்
அருகே பேடை திருநாடின சட சந்திரவாதானி. அருகே மச்ச பிள்ளை ஜாலாக்கி உச்சமில்ல.
நான் மச்ச
ஏய் நில்லு.
நான் மச்ச வீடு
அருகே மச்ச பிள்ளை ஜாலாக்கி உச்சமில்ல நருபி.
நான் மச்ச வீடு
அடியே ஆதி ஒயில நருபி நம்ம. அடியே பாலப்பாரு பொம்முல்ல சொல்ல கோயிலை போல.
யார் உடனே போன அவசரம் நீனா அவங்க சொல்றாங்க.
அடியே பால பாரு பொம்முல்ல. அடியே சொல்ல கோயிலை போல.
பருவம்ல
வந்து வந்து
டப்பாங் டப்பாங் தான்.
அம்மம்மா பேடை திருநடின சாட சந்திரம்.
அக்கா வந்துருங்கடா.
ஏய், எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா
அதனால என்னுடைய பெயராகப்பட்டதோ பெருந்திருவாள் என்று தெரிந்து கொள்வாய்.
பட்டதோ அப்படி பெருந்துருவாக இருந்தாலும்
பெருந்திருவாளாக நான் இருந்துட்டாலும் ஏய், நான் எப்படி பிறந்தவள்?
நீ சன ஊசி போட்டுக்கிறியா? அதேதான் நான் நாய்க்கும் பேய்க்கும் பிறந்தேன்.
நீ எப்படா பிறந்த? என்னது? யாருக்கு யாருக்கு பிறந்த?
ஒரு தாய்க்கு நான் ஒரு ஆணுக்கு பெண்ணு தாண்டி பிறந்தேன்.
ஆணுக்கு பெண்ணுக்கும். நான் எப்படி பிறந்தவள் தெரியுமா?
வேற கிளம்பிட்டான் பிறகு எப்படி பிறந்து சொல்ல
அம்மம்மா அடியே
ஒரு நிமிஷம் விட்றா.
அடியே பர்கரிசி.
எப்படியா பேச கேட்ட வாங்கடா. ஏய்
என்னடி?
முள்ளுகட்டி தூக்கி விடுறியா?
அடியே பர்கரிசி அம்மாடி யாகத்திலே. ஏய்
ஏ எல்லாம் மூடி தெரியுதெல்லாம்.
எழுந்திரி. அடியே பானுமதி பாகி மாறி தெரியே. அடியே முனிவர் செய்தே.
பதினொன்னு ஐம்பத்தேழு.
ஆமா
ஐம்பத்தி ஏழா?
ஆமா, உங்களால உங்களுக்காக நீ என்ன கம்முன்னு இருக்க?
ஒரு நிமிஷம் வீடியோ பிடிக்கிறா? ஒரு நிமிஷம் வீடியோ பிடி.
நான் வீட்டுக்கு போயிருவேன்டா இப்ப பன்னெண்டு மணிக்கு.
ஒரு நிமிஷம் பிடி.
எல்லாத்துக்கும் ஸ்கூட்டி இருக்குல்ல, ஸ்கூட்டி இருக்குல்ல, ரெட் கலர் ஸ்கூட்டி. அதான் சொல்ல, இது ரெட் கலர் ஸ்கூட்டி இருக்குல்ல.
அடியே முனிவர் செய்தே பாகி மாறி யாகத்திலே.
நீ நல்லா இருக்க அண்ணன்.
நான் சென்டர்ல உட்காந்துருக்கல ஜல்லி சாப்பிட்டு.
அன்னைக்கு முந்தினல்லோ பாங்கி மாறி சென்றிரது அடி கூட நல்லோ. ஏய் வாடிங்க. ஆமாமா, பர்கரிசி முனிவராகப்பட்டவர் யாகம் செய்வதற்கு அதிலே அணிவடை பணிவடை வேலை செய்வதற்காக குழந்தைகள் வேண்டும் என்று அந்த யாகத்திலே இரண்டு தெற்ப பிள்ளை பிடுங்கி போட்டாராம்.
சரி. ஆ ஆமா. ஆ ஆ சரி.
அப்படி போடும் பொழுது அந்த குழந்தைகளாகப்பட்டது பச்சிலம் குழந்தைகளாக பிறந்ததாம்.
போடும்போது ஆ சரி.
ஒரு முனிவராகப்பட்டவருக்கு
ஆ
பிறக்க வைக்கதான் தெரியும் ஓஞ்சி, அதை அழிக்க தெரியாது.
ஆமா, தெரியாது.
அதனால அந்த இடத்திலேயே விட்டுட்டு ஓடிட்டாரா முனிவராகப்பட்டவர்.
ஆ சரி.
அந்த வழியாக வந்த பலராம சக்கரவர்த்தியும் கண்ண பரமாத்மாவும் வந்து என்னையும் என் கூட பிறந்த தங்கையையும் பலராம சக்கரவர்த்தி என்ன பெற்ற பிள்ளை போல பாவித்து வளர்த்தாராம்.
ஆ சரி. ஆ வந்து ஆ ஆ ஆ
என்னுடைய தங்கையாக விளங்கக்கூடிய சுபத்திரைய என்னுடைய அண்ணனாக விளங்கக்கூடிய ஸ்ரீமந்த நாராயண கண்ண கூட பிறந்த தங்கை போல வளர்த்தாராம்.
சரிம்மா. கண்ணன் வளர்த்து இருந்தாலும் ஆமா எப்படிமா எப்படி சொல்லுமா?
அப்படி வளர்த்திருந்தாலும் அம்மம்மா எப்படி தெரியுமா என்னுடைய சோக கதை? தேர்ல உடைக்க வேண்டிய தேங்காவே தெருவுல உடைக்க வேண்டியது கதையா?
தேங்காவை ஆ
அப்படின்னா என்ன?
என்னடா கேனப்பா சொல்றா?
தேங்காய் எங்க உடைச்சாலும் உடையும்.
ஆ ஆமா.
ஆனா தேருக்கு இப்போ சாமிக்கு உடைக்கிற தேங்காய்க்கு மதிப்பு அதிகம், தெருவுல உடைக்கிற தேங்காய்க்கு மதிப்பு கிடையாது.
ஆ ஆமா, கிடையாது.
அப்படி தேர்ல உடைக்க வேண்டிய தேங்காவாக இருக்கக்கூடிய என்ன தெருவுல உடைச்ச கதை தான் இப்ப நான் சொல்ல போறேன்.
ஆ ஆ சொல்லுமா.
என்ன தெரியுமா?
என்னதுமா?
எனக்கு திருமணமானது அந்த மாதிரி தான்.
என்ன தெருவுல?
ஆமா.
சரிம்மா.
எப்படி தெரியுமா?
எப்படிமா?
அடியன மாலை நல்லோ அவனுக்கு தர்த்த தோரி மன்னவரின் பாங்கி பேரை சொல்.